அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்களுக்கு 2 நாளைக்கு முதல் அன்னாசியை பற்றி போட்டேன்னா, அன்னாசி அன்றம் சின்னதாக இருந்தது, இப்போ பிடிங்கன்னு பாருங்க. இப்போ கொஞ்சம் என்ன கொஞ்சம் பெருத்திருக்கார். என்ன இப்படி வா மஷாலான்னு சொல்லி முடிச்சிருக்கார், பெருத்திருக்கார் இன்ஷா அல்லாஹ். பாருங்க, அப்புறம் நல்லா இருக்கார். எப்படியும் இருக்குது மாஷா அல்லாஹ். எப்படி வருதுன்னா போட்டு காட்டுவேன் இன்ஷா அல்லாஹ். இந்த அண்ணன் பாருங்கள், இது அன்னாசியை பாருங்கள். இது வந்துட்டு இது மஞ்சள் கலர், பச்சையாக தான் இதில் வரும் மஞ்சள். ஆனால் 3 இதில் காய் வந்துருக்கு, 3. இன்னொன்று அந்த சின்ன வந்து எப்படி வரும் பாருங்க. அப்போ இப்போ கொஞ்சம் பெருசாகிட்டார் மாஷா அல்லாஹ் சொல்லி பூ. இதுக்குள்ளே பாருங்க, அவன் இதுக்குள்ளே என்ன இருக்க எடுத்துட்டு பாருங்க. என்ன தெரியுது எப்படி அந்த இன்னொன்று இருக்கார். இது மூணாவது. நான் அங்கால 2 காட்டிட்டேன், இது மூணாவது. பாருங்க எப்படி வைங்க அந்த இடையில. இது பெரிய ஒரு முளத்தில் மஞ்சளை வரும் மாஷா வந்து. என்ன பாருங்கள், இது ஒன்று நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்புறம் இன்னொன்று இருக்கு, அதுக்கு அங்கால ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? அப்போ ஒரு மரத்தில் 3 பழமாக இருக்கு. ஆச்சரியமாக தான் இருக்குது இந்த விஷயம். 3 தானே கொண்டு போட்டு நீங்கள் பார்க்கணுங்கிறதுக்காக எனக்கு காட்டணும். இந்த மரத்தை பாருங்கள், இதான் மரம். மரத்தில் ஒரு சொரக்கொடி ஒன்று வந்துக்கிறீங்க. இது மூணாவது மரம். ரெண்டைக்கு தான் நான் பார்த்தது. இது புதுசாக வருது பாருங்க அப்படிங்கிறோடு விஷயம் சொல்லி புதுசாக வராங்க. முன்னுக்கு ஷோபா வந்து வரப்போகுது விஷயம். அப்போ இதெல்லாம் என்ன நல்ல மரங்கள் இதெல்லாம் என்ன இன்ஷா அல்லாஹ். சரிங்க.